வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பொருளாதாரத்தில் நிதிக்குழுவின் வரலாறு வந்து பார்க்க போகிறோம். அந்த நிதிக்குழுவோட தலைவர்கள் வந்து 15 பேர் இருப்பாங்க. இப்போ வந்து 16வது நிதிக்குழுவின் தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த 15 பேரை மட்டும் நம்ம எப்படி பார்க்குறது, அவங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத வந்து ஜஸ்ட் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முதலாவது நிதிக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து 1951. அதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேசி நியோகி. அதாவது ஃபஸ்ட்டு நிதிக்குழுவுக்கு தலைவராக போட்டவங்க நியாயமான ஒரு ஆளை போட்டிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது நிதிக்குழு வந்து கே சந்தானம் அவர்கள். அதை வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இரண்டாவது மூன்றாவது செட்டாக வச்சுக்கோங்க. இரண்டாவது சந்தானம், மூன்றாவது வந்து சாவுல பாதி சந்தா. இரண்டாவது கே சந்தானம், மூன்றாவது வந்து சந்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் நியாயமான நாளை போட்டிருக்காங்க, அப்புறம் சந்தானம், அப்புறம் வந்து சந்தா. நாலாவது நிதிக்குழு தலைவர் வந்து ராஜமன்னார் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவது வந்து ராஜமன்னார். அவங்க வந்து ஒரு மன்னர் வந்து மகாவீரரா இருக்காங்க. அவங்க தியாகம் பண்ணிட்டு பிரம்மாட்ட போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 4 5 6 எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ராஜமன்னார் 4, மன்னர் வந்து மகாவீரரா இருக்காரு, ஆனால் அவர் தியாகம் பண்ணிட்டு பிரம்மாட்ட போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாவீரர் தியாகி பிரம்மானந்தா ரெட்டி. அடுத்து பாருங்க, பிரம்மாட்ட போன உடனே அவருக்கு வந்து அடுத்து 3 வந்து வரிசையா 7வது 8வது 9வது வரிசையா சா சா சான்னு வச்சுக்கோங்க. சாலட் சவான் சால்வே, சாலட் கொடுத்து சாவகாசமா உட்காருன்னு சொல்லி சால்வே போத்துறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மன்னர் இல்லையா, மன்னர் பிரம்மா கிட்ட போன உடனே சாலட் கொடுத்து சாவகாசமா சாப்பிடுன்னு சொல்லி சால்வை போட்டு உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 10வது வந்து பந்து, 10 பந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பந்துனாவே எல்லாத்துக்குமே குஷியா தான் இருக்கும். 11 குஷ்ரே, குஷினா பந்துனா பசு ஓடாது, ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டுருவாங்கல்ல, அதனால குஷியா தான் இருக்கும், குஸ்ரோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 12வது வந்து ரங்கராஜன். ரங்கராஜன் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். 12வது ரங்கராஜன். அடுத்து பாருங்க, ரங்கராஜன் வந்து அதாவது ரங்கராஜன் கார்ல போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரங்கராஜன் கார்ல போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 13 வந்து விஜய் கேல்கார் கார்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்க. 14 வந்து ரெட்டி, 15 வந்து சிங்கு. 14 வந்து ரெட்டின்னு வச்சுக்கோங்க. கார்ல ரெட்டி காரு, அப்புறம் ரெட்டி. 15வது வந்து சிங்கு, 15வது சிங்கார்ச்சி வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ 16 வந்து அரவிந்த் பனகாரியா. இந்த shortcut பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்கப்பா, இல்லை உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க எவ்வளோ எளிமையா இருக்குன்னு பார்த்து அப்படி எளிமையா வச்சுக்கோங்க. ஒன்ஸ் ஒருக்க சொல்றேன் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நியாயமானவரை போடுறாங்க, அப்புறம் வந்து சந்தானம் சந்தா, அப்புறம் ராஜமன்னார், மன்னர் வந்து மகாவீரரா இருக்காரு, அப்புறம் தியாகம் பண்ணிட்டு போயிடுறாரு. எங்க போறாருன்னா பிரம்மாட்ட போறாரு. பிரம்மா சாலட் கொடுத்து சாவகாசமா உட்காருங்கன்னு சால்வை போட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் பந்து குஸ்ரோ, பந்துனாலே நமக்கு குஜாலா இருக்கும். அப்புறம் ரங்கராஜன் கார்ல வராங்க. அப்புறம் ரெட்டி சிங். இது பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.